இரண்டாம் இடம் ஆதவன் அக்ஷரன், யாழ் மகாயனா காலேஜ். மூன்றாம் இடம் Robinson Rosan Tanujan, Saint Patrick college.
விருந்தினர்கள், இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து உள்ளங்களுக்கும் மாலை வணக்கத்தை கூறிக்கொள்கின்றோம். எல்லாம் வல்ல பொதுவான இறைவனை வணங்கிக் கொண்டு இந்த வருடம் நல்ல எதிர்காலம். அதேபோல் இன்று இங்கு வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தின் ஆதரவுடன் எனது நண்பன், எமது வகுப்பு மாணவன், எமது பல்கலைக்கழக சக மாணவர் மோகனின் நினைவாகவும் அவரது துணைவியார் எமது நினைவுகள் எமது உள்ளத்திலே நினைத்துக் கொண்டு அவர்கள் விளையாட்டு அரங்கு ஏன் அவசியம், இதெல்லாம் தேவைதானா என்று பலர் நினைக்கக்கூடும். ஆனால் indoor games offer numerous benefit, பல நன்மைகளை, டிசிஷன் மேக்கிங் எவ்வாறு நாங்கள் செயற்பட வேண்டும் என்பதையும், சில்ட்ரன் தங்களுக்குள்ளேயே எவ்வாறு பிரச்சனைகளை அனலைஸ் பண்ணி அதுக்குரிய சொல்யூஷனை கண்டுபிடிக்கலாம் என்பதை விருத்தி அடைவதற்கும் இந்த இன்டோர் கேம்ஸ் உதவுகிறது. கான்வென்ட், நகுலேஸ்வரா வித்தியாலய போன்ற மாணவர்கள் இங்கு வந்து பயிற்சிகளை பெற்று, நல்ல பயிற்சியாளரின் கீழ் பயிற்சியை பெற்று சிறந்த விளையாட்டு வீரர்களாகவும் சிறந்த விளையாட்டு வீராங்கனைகளாகவும் அமைவதற்கு இந்த உள்ளக விளையாட்டு அரங்கு மிகவும் உதவியாக இருக்கும். உள்ளங்களுக்கும் நாங்கள் இத்தருணத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இருக்கும் எந்த ஒரு காலநிலையிலும், மழை என்றால் என்ன, வெயில் என்றால் என்ன, குளிர் என்றால் என்ன, எந்த நேரத்திலும் பிள்ளைகள் இங்கு வந்து விளையாடி நல்ல பயனை பெறக்கூடியதாக இருக்கும். மோகன், நாங்கள் ஏ லெவலில் 82 பேட்ச் ஷாமினி, மோகன், பழைய மகாஜனா கல்லூரி அதிபர் மணிசேகரன் இன்னும் பலர் இருக்கிறார்கள். ஆகவே இத்தருணத்திலே நாங்கள் ஒரு வேண்டுகோள் விடுகின்றோம், வேண்டுகோளை வைக்கின்றோம். மகாஜனாவின் வீரர்களின் போர் ஸ்கந்தா கல்லூரிக்கும் மகாஜனாவுக்கும் நடைபெறுகின்ற கிரிக்கெட் போட்டி, அதிலே சிறந்த வீரர்களுக்கான பரிசுகள் வழங்கப்படும். ஆகவே அடுத்த வருடத்திலிருந்து மோகனின் நினைவாக 82ஆம் ஆண்டு அணியினர் அந்த போட்டியிலே சிறப்பாக விளையாடுகின்ற வீரர்கள், சிறந்த போலர், சிறந்த பேட்ஸ்மேன், ஆல்ரவுண்டர், அவர் 5 விதமான பரிசுகளையும் மோகனின் நினைவாக 82ஆம் ஆண்டு அணியினர் சார்பாக வழங்க இத்தருணத்திலே நாங்கள் கூறிக்கொள்வதில் மகிழ்வு அடைகின்றோம். ஆகவே அவருடைய மோகனின் தம்பி சுரேஷ், நாங்கள் எல்லோரும் இங்கே விளையாடினோம். அந்த யுத்த காலத்திலே வெண்புறா நிறுவனத்தின் ஊடாக 1991, 92ஆம் ஆண்டுகளிலே மெய்கண்டான் பாடசாலையிலே அந்த இது நடந்தது. அவருக்கு இந்த ஊருக்கு எப்பொழுதும் உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. நமது ஊரிலே ஒரு சிறந்த வைத்தியசாலை அமைய வேண்டும் என்று பிரதேச வைத்தியசாலையை இங்கே உருவாவதற்கு முன்னின்று உழைத்தவர் டாக்டர் மோகன். இத்தருணத்தில் அவர் இந்த ஊருக்காக நமது நன்றி. வருத்தப்படாத வாலிபர் சங்கம் பல செயற்பாடுகளை செய்து வருகின்றது.
தற்போது இடம்பெறுகின்றது. அந்த வகையிலே இந்த நன்றி கடிதத்தினை வழங்குவதற்காக மேடைக்கு அழைத்து நிற்கின்றோம்.
இந்த வைக்குமாறு திருமதி சௌமினி மோகன் அவர்களையும் மற்றும் செல்வி கோபிகா அவர்களையும் இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதலில் கட்டட நிர்மாண வேலைகளுக்காக திரு வசந்தன் அவர்களும் டாக்டர் மோகன், மன்னிக்கவும், டாக்டர் பேரானந்தராஜா அவர்களும் இணைந்து வழங்குவார்கள். அவர்களுக்கான நன்றி கேடயத்தை செல்வி கோபிகா மற்றும் திருமதி சௌமினி மோகன் ஆகியோர் இணைந்து வழங்குவார்கள். தொடர்ந்து இங்கே மின் இணைப்பு மற்றும் இரும்பு வேலைகள் அவர்களையும் கேட்டுக்கொண்டதோடு மோகன் அவர்களுடைய மனைவியார் மற்றும் மகள் ஆகியோரை இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்தும் கூரை வேலை ஒப்பந்ததாரர், இந்த கூரை வேலை ஒப்பந்ததாரரை எங்களுக்கு அடையாளப்படுத்தி இருந்தவர் டாக்டர் பேரானந்தராஜா அவர்தான். சிறந்த முறையிலே யாழில் பல இடங்களிலே அந்த கூரை பொருத்தும் வேலைகளை அவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்தும் வர்ண வேலைகளை வழங்கியவர் எங்களுடைய பிரதேசத்தைச் சேர்ந்தவர், எங்களுடைய கிராமத்தைச் சேர்ந்தவர் திரு சிவகுமார். தொடர்ந்து இந்த தச்சு வேலை செய்வதற்கான கௌரவிப்பு அவரை நம் வருகை தரவில்லை திரு கருணாகரன் அவர்கள். அவர்கள் வருகை தந்ததும் அந்த கௌரவிப்பை இந்த மேடையில் வைத்து வழங்க தயாராக இருக்கிறோம்.
அந்த வகையில் இந்த கௌரவிப்பு நிகழ்வில்
அமர்ந்திருக்கும் அவர்கள் இருவர் ஏற்கனவே பயணம் செய்து விட்டார்கள். அமர்ந்திருக்கும் சொற்செல்வர் கலாநிதி ஆறு திருமுருகன் அவர்களுக்கும், அருட்தந்தை மைக் மயூரன் அடிகளார் அவர்களுக்கும், பிரதம விருந்தினர் திரு நா வேதநாயகன் அவர்களுக்கும், வைத்திய கலாநிதி பெரும் நமது அன்பு உறவினர்கள், நண்பர்களுக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். திருப்தி பிரம்மாண்டமாக நிமிர்ந்து நிற்பதற்கு பலரது கடின உழைப்பும் அவர்கள் இதன் உருவாக்கத்துக்கு கொடுத்த முக்கியத்துவமுமே காரணம் என்று சொல்லலாம். இதற்கு பலர் தமது பங்களிப்பை செய்து உள்ளார்கள். எனது இந்த நன்றியுரை உங்களுக்கு சற்று சலிப்பு தான் தனியாகவே 20 லட்சத்துக்கு மேற்பட்ட 70 லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட பண உதவி நண்பர்கள் வந்து இங்கே வருகை தந்துள்ளார்கள். மேலாக எமக்கு சேகரித்து தந்துள்ளார்கள். அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். எப்படி கணக்கு வங்கியில் பணம் சேகரிக்கிறது என்றதே தெரியாமல் சேகரித்து விட்டோம். அவர்களுக்கும் எமது நன்றிகள். அடுத்து மிகவும் முக்கியமானவர்கள். இவர்கள் நமக்கு பெருவாரியான நிதி உதவியை தந்து வழங்கியவர்கள். இவர்கள் பெயர்களை நான் சொல்வது இதில் சரியான விடயம் என்று நினைக்கிறேன். அவரின் பெயரும் அந்த பட்டியலில் உள்ளது. அதோடு சிவதாஸ் என்னும் எமது ஊரவர், அவரும் யூகேல, அவரும் பெரிய தொகையை தந்திருந்தார். அவருடைய தகப்பனார் என்ற பெயரும் அதில் இருக்கிறது. எனக்கு அயராத ஊக்கத்தையும் தைரியத்தையும் தந்து ஊக்குவித்த எனது மகள் கோபிகா மற்றும் எங்கோ ஒரு மூலையில் இருந்து எம்மை வழிநடத்தும் எனது மறைந்த கணவருக்கும் நன்றியை கூறி எனது இந்த நன்றி உரையை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தந்தானே தன தன தந்தானே சூரியலிட்டு கொத்தரை நீக்கி அரிசி தந்தையினை
Average mind discuss event, greater mind discuss ideals, genius act silently. இதைவிட நான் இந்த இடத்திலே வேறு ஏதாவது கூற வேண்டிய தேவையில்லை.
உலகிலே இருக்கிற
வழிகளிலேயும் எங்களுக்கு உதவிகளை புரிந்திருக்கின்றார். அந்த வகையிலே இவருக்கு இங்கே வருகை தந்து எங்களை பெருமைப்படுத்தியதனை பாராட்டி அவருக்கான ஒரு சிறிய நினைவு சின்னம் இங்கே வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அண்மை காலத்திலே நடைபெற்ற இந்த வெள்ளப்பெருக்கினால் மக்கள் பாதிக்கப்பட்டிருந்த நேரம் கூட எங்களை
விளையாட்டரங்க அந்த திறப்பு விழாவுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற தலைவர் அவர்களே மற்றும் இங்கு ஆசிரியை வழங்கி சென்றிருக்கின்ற செஞ்ச சொல்வர் கலாநிதி ஆர் திருமணர் ஐயா அவர்களே மற்றும் இன்று இங்கு கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வணக்கத்துக்குரிய தந்தை பலர் செல்கிறார்கள் என்பதை எல்லோரும் நடுவர் குறிப்பிடுவது வழக்கம். அந்த வகையிலான இங்கே அவர்கள் ஏதாவது முயற்சிகளில் அவர்களுக்கு ஒரு உங்களுடைய ஓய்வு நேரங்களில் இதை பயன்படுத்துவதன் மூலமாக மற்ற இந்த காலங்களில் ஏற்படுகின்ற அந்த சமூக பிறழ்வுகளுக்கு இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் அமையும், ஏற்படாமல் தடுப்பதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அந்த வகையிலே திரு டாக்டர் மோகன் அவர்களுடைய தந்தையார் வந்து என்னுடைய கிராமத்திலே அவர் அருணோதயா கல்லூரியிலே அவர் அதிபராக இருந்திருக்கிறார்.
எங்களுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்து
போட்டியில் பங்கு பற்றி வெற்றியீட்டியவர்களுக்கான பரிசில் வழங்கும் நிகழ்வு தற்போது இடம்பெறுகின்றது. அண்ணன் ரிவியோ மெஸ்வின் கராத்தே குமுத்தே.
இந்த உள்ளக விளையாட்டு அரங்கிலே பயிற்றப்படுகின்ற மாணவர்கள் ஒரு சிலர் இந்த வடமாகாண ரீதியிலான கராட்டே போட்டியிலே பங்கு பெற்றி பரிசு.
உங்களது பலமான கரவொலிகளை அந்த சிறுவர்களுக்கு வழங்குமாறு அன்போடு கேட்டு நிற்கிறோம். அடுத்து செபஸ்டியன் ஷாம் கராத்தே வெள்ளி பதக்கம். அடுத்ததாக அடுத்து சிவரூபன் சிவகேஷ் கராத்தே தங்க பதக்கத்தினை பெற்றுக் கொண்டுள்ளார். கராத்தே தங்க பதக்கம். வெற்றியீட்டிய மாணவர்கள்.
சதுரங்கம், மேசை பந்தாட்டம், பூப்பந்தாட்டம் போன்ற பயிற்சிகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையிலே உங்களுடைய மாணவர்களையும் இங்கே அழைத்து மாகாணத்தினுடைய ஆளுநர் உயர்திரு வேதநாயகன் ஐயா அவர்களை இந்த நிகழ்விலே கலந்து சிறப்பித்தமையை பாராட்டி வழங்கப்படுகின்றது. மேடைக்கு அழைக்கின்றோம்.
டாக்டர் மோகன் மெமோரியல் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் திறப்புவிழா நிகழ்வினுடைய தலைவர் திருவாளர் சுகந்தன் அவர்களே, இன்றைய இந்த நிகழ்விலே பிரதம அதிதியாக கலந்து
வெற்றியீட்டிய மாணவர்களுக்கான போட்டியாளர்களுக்கான பரிசுகள் இங்கே வழங்கப்பட இருக்கின்றது.
அடுத்து இருவராக சேர்ந்து போட்டியிட்டு வெற்றியீட்டிய மாணவர்களாக இருவர் சேர்ந்து போட்டியிட்டு வெற்றியீட்டிய மாணவர்களாக முதலாம் இடம் எஸ் சங்கவி மதுமிகா, மூன்றாம் இடம் மதுரா.
இரட்டையர் பூப்பந்தாட்ட போட்டியில வெற்றியீட்டிய மாணவர்களுக்கான விளையாட்டு வீராங்கனைகளுக்கான பரிசுகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
தொடர்ந்தும் திலகராஜ் சார் அவர்களை கேட்டுக்கொண்டு அந்த வகையிலே முதலாம் இடம் துசாந்தன், இரண்டாம் இடம் பபீஷன், மூன்றாம் இடம் ரவீன்சன். முதலாம் இடம் துசாந்தன், இரண்டாம் இடம் பிபி, மூன்றாம் இடம் பபீஷன் ஆண்ட்ரூ.
இதுவரை நேரமும் பரிசுகளை வழங்கி வைத்த எங்களுடைய உடன்.
எங்களுக்காக உரையாற்றி தன்னுடைய கருத்துக்களையும் கூறி சென்றிருக்கின்ற திலகராஜ ஆசிரியர் அவர்களுக்கு.
யாழ் ஆவரங்கால் நடராஜா ராமலிங்க வித்யாலயம். வெற்றியாளர்கள் முதலாம் இடம் சிவாஞ்சலி யப்னா உட்பட்ட ஆண்களுக்கான வெற்றியாளர்கள். இரண்டாம் இடம் ஜெயரூபன், இரண்டாம் இடம் மகேஸ்வரன் அபியா அருணோதயா, மூன்றாம் இடம் ரக்ஷிகா லோகலிங்கம், மூன்றாம் இடம் சிவகரன் ரிசிகரன் கேர்ள்ஸ் கைட்டி ஸ்கூல், இரண்டாம் இடம்.